W W மிகப்பெரிய லெஜண்ட்ஸாக பல கோடி ரசிகர்களால் விரும்பப்படுற ரெஸ்லர்ஸ் எல்லாருமே ஒன் டே கண்டிப்பாக Retired ஆகி தான் ஆகணும். காரணம், ரெஸ்லர்ஸால் அவங்க அவங்களோட இருபது முப்பது வயசில் ரெசில் பண்ண மாதிரி அவங்களோட நாற்பது ஐம்பது வயசில் ரெசில் பண்ண முடியாது. ஒரு நாள் அவங்க அவங்களோட கரியரை முடிவுக்கு கொண்டு வந்து தான் ஆகணும். ஆனால் டபிள்யூடபிள்யூட ஒரு சில லெஜெண்டரி ரெஸ்லர்ஸால் மனசார அவங்களோட கரியரை முடிச்சிக்க முடியலை. ஸோ அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அதிகமான வயசு ஆனதுக்கு அப்புறமாவும் தொடர்ந்து டபிள்யூடபிள்யூல ரெசில் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களோட பழைய மேட்சஸ் எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா அவங்க வயசானதுக்கு அப்புறமா வந்து ரெசில் பண்ண இதுல பல மேட்சஸ் ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை பாதி அளவு கூட பூர்த்தி பண்ணல. இன்னைக்கு நாம இந்த வீடியோல அதிகமா வயசானதுக்கு அப்புறமாவும் டபிள்யூடபிள்யூ விட்டு போறதுக்கு மறுத்து தொடர்ந்து ரெசில் பண்ணிட்டு இருந்த பத்து சோகமான ரெஸ்லர்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். டபிள்யூடபிள்யூட லெஜெண்டரி ரெஸ்லரான ஹல்க் ஹோகன் இன்னைக்கு வரைக்கும் அபிஷியலா அவரோட ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்காம தான் இருந்துட்டு இருக்காரு. ஹல்க் ஹோகன் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்தே ஒரு ரெஸ்லரா இருந்தாரு. டூ தௌசண்ட்ஸ்லயே ஃபேன்ஸ் எல்லாரும் ஹல்க் ஹோகன் ரிட்டையர்மெண்ட் ஆனா நல்லது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. ஆனா ஹல்க் ஹோகன் வந்து பாத்தீங்கன்னா Retired ஆகவே இல்லை. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஹல்க் ஹோகன் டபிள்யூடபிள்யூல டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப்பே வின் பண்றாரு. என்னதான் அவர் டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி இருந்தாலும் அவருக்கு ரொம்பவே ஏஜ் ஆனதுனால சான் மைக்கேல்ஸ், அண்டர்டேக்கர், ராண்டி ஓட்டன் மாதிரியான ரெஸ்லர்ஸ் கூட இவர் ரெசில் பண்ண மேட்சஸ் எல்லாம் ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு வரல. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஹல்க் ஹோகன் தொடர்ந்து ரெசில் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னும் பாத்தீங்கன்னா இவர் டபிள்யூடபிள்யூல இருந்து வெளியே போய் டிஎன்ஏ அப்படிங்கிற இன்னொரு wrestling கம்பெனில ஜாயின் பண்ணி அங்க ஸ்டிங் மாதிரியான லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் கூட எல்லாம் ரெசில் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ஹல்க் ஹோகனுக்கு அதுக்கப்புறமா அவரோட முதுகெலும்புல பயங்கர மோசமான பிரச்சனைகள் வந்துச்சு. இதுக்காக அவரு பேக் போன்ல சர்ஜரி கூட பண்ணிக்கிட்டாரு. அதுக்கு அப்புறமா அவரு எந்த மேட்ச்லயும் ரெசில் பண்ணல. ஹல்க் ஹோகன் திரும்பவும் ரிட்டர்ன் ஆகி ரெசில் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. டபிள்யூடபிள்யூல தனக்கு எவ்வளவு வயசானாலும் தன்னோட உடம்புல எவ்வளவு இன்ஜுரிஸ் ஆனாலும் ஃபேன்ஸை என்டர்டெயின் பண்றதுக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போய் எவ்வளவு வலியையும் தாங்கக்கூடிய one of the legendary wrestler யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்ம டெட்மேன் அண்டர்டேக்கர் தான். அண்டர்டேக்கரும் பாத்தீங்கன்னா அவருக்கு வயசானதுக்கு அப்புறமா தொடர்ந்து ரெசில் பண்ணிட்டு இருந்தாரு. முக்கியமா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா அண்டர்டேக்கர் ரெசில் பண்ண ஒரு சில மேட்சஸ்ல அவருக்கு வயசு ரொம்பவே அதிகமானது தெளிவா தெரிய ஆரம்பிச்சது. ரோமன் ரெயின்ஸ் கூட நடந்த ரெசல்மேனியா முப்பத்தி ரெண்டு மேட்சும் சரி, அதுக்கப்புறமா கோல்டுபர்க் கூட நடந்த சூப்பர் ஷோடவுன் மேட்சும் சரி, இந்த மேட்சஸ்ல எல்லாமே அண்டர்டேக்கர் ரெசில் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாரு. அண்டர்டேக்கர் மேல ரசிகர்கள் வச்சிருந்த ரெஸ்பெக்ட்னாலையும் அண்டர்டேக்கருக்கு மேட்சஸ்ல மோசமான இன்ஜுரிஸ் எதுவும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு ரசிகர்கள் அக்கறைப்பட்டதுனாலையும் ரசிகர்களே வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் ரெஸ்பெக்ட்ல அண்டர்டேக்கர் Retired ஆகணும் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அண்டர்டேக்கரும் டபிள்யூ டபிள்யூல இருந்து அபிஷியலா ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாரு. ஃபைனலா ரெசல்மேனியா முப்பத்தி ஆறுல ஏஜே ஸ்டைல்ஸ் கூட அவரோட கடைசி மேட்ச்ல ஒரு போனியார்டு மேட்ச்ல ரெசில் பண்ண அண்டர்டேக்கர் தன்னோட கரியரை முடிச்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா டபிள்யூ டபிள்யூட ஹால் ஆஃப் ஃபேம்ல இண்டக்ட் ஆகி ரொம்பவே எமோஷனலான ஒரு ஹால் ஆஃப் ஃபேம் ஸ்பீச்சையும் கொடுத்துட்டு டபிள்யூ டபிள்யூல இருந்து அபிஷியலா Retired ஆனாரு.
A few moments later.
குழந்தைங்க சின்ன வயசுலேயே ஈஸியாக படிக்கிறதுக்கான ஒரு லேர்னிங் பில்லோ தான் இது. இந்த பில்லோவில் Alphabets, numbers, colours, fruits, vegetables, animals மாதிரியான குழந்தைங்க ஈஸியாக படிக்கிற மாதிரியான பதினாலு யூனிக் பேஜஸை கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க விளையாடிக்கிட்டே ஜாலியாக இதை பார்த்து அவங்களால லேர்ன் பண்ணிக்கவும் முடியும். இந்த பில்லோவை இவங்க ஹை குவாலிட்டியான வாஷபிள் கிளாத்ஸில் பண்ணியிருக்கிறதுனால அழுக்காச்சுனாலும் இதை ஈஸியாக வாஷ் பண்ணி திரும்ப யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பில்லோவை இவங்க கேஷ் ஆன் டெலிவரியில் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பில்லோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்லையும் டெஸ்கிரிப்ஷன்லையும் இதுக்கான லிங்கை கொடுத்துருக்கேன். மறக்காம லிங்கை கிளிக் பண்ணி ப்ராடக்டை செக் பண்ணி பாருங்க. ரெசல்மேனியா இருபத்தி நாலுல ரிக் ஃபிளேர் ஷான் மைக்கேல்ஸ் கூட அவரோட ஃபேர்வெல் மேட்ச்ல ரெசில் பண்ணியிருப்பாரு. ஒரு லெஜெண்டரி ரெஸ்லரோட பெர்ஃபெக்டான சென்ட் ஆஃப் மேட்ச் அப்படின்னு ஒரு டெம்ப்ளேட்டை நாம எடுத்து பார்த்தோம்னா அது கண்டிப்பா ரிக் ஃபிளேர் வச்ச ஷான் மைக்கேல்ஸ்க்கான மேட்சை நம்ம மறுக்க முடியாம சொல்லலாம். காரணம், அந்த மேட்ச்ல ரொம்பவே எமோஷனலான மூமெண்ட்ஸ் இருக்கும். ரிக் ஃபிளேரும் சந்தோஷமா Retired ஆகியிருப்பாரு. அந்த மேட்சுக்கு முன்னாடி ரிக் ஃபிளேரே இதுதான் அவரோட கடைசி மேட்ச் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா அவர் ரொம்பவே ரொம்பவே கொஸ்டினபிளான ஒரு டிசிஷன் எடுத்து டிஎன்ஏ அப்படிங்கிற wrestling கம்பெனிக்கு போனாரு. அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் லெவலுக்கு கொஞ்சம் கூட நெருங்காத ரொம்ப ரொம்ப மோசமான மேட்சஸ்ல எல்லாம் ரெசில் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் ஸ்டோரி லைன் செக்மெண்ட்ஸ்லையும் ப்ரோமோ கட் பண்றதுல இருந்தது ஃபேன்ஸுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவர் ரெசில் பண்ண மேட்சஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே லோ குவாலிட்டியில இருந்துச்சு. ஆனாலும் பாத்தீங்கன்னா ரிக் ஃபிளேர் விடாம தொடர்ந்து ரெசில் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாரு. இதுக்கப்புறமா ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபிளேர்ஸ் லாஸ்ட் மேட்ச் அப்படிங்கிற பேர்ல ஒரு wrestling ஈவெண்ட் நடந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரிக் ஃபிளேர் ஃபைனலா அபிஷியலா என்னோட லாஸ்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்ச்ல ரெசில் பண்ணுவாரு. இந்த மேட்சை பாக்குறதுக்கே ஃபேன்ஸ் எல்லாம் பயன் பயப்பட்டாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரிக் ஃபிளேரோட பிசிக்கல் கண்டிஷன் ரொம்பவே வீக்கா இருந்துச்சு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவரு தொடர்ந்து ரெசில் பண்ணாரு. இதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ரிக் ஃபிளேர் அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூல I will never retire, நான் எப்பவுமே Retired ஆக மாட்டேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. ஸோ ஹோப்ஃபுல்லி இன்னும் ஒரு மேட்சை கூட நம்மளால ரிக் ஃபிளேர் கிட்ட இருந்து பார்க்க முடியலாம். நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தா ஒரு சில ரெஸ்லர்ஸுக்கு அவங்க எப்போ Retired ஆகணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஐடியா இல்லாம இருந்துச்சு. ஆனா ஆனா எப்போ Retired ஆகணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஐடியா இருந்துமே கூட தொடர்ந்து ரெசில் பண்ணிட்டு இருந்த ஒரு ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது மிக் ஃபோலி தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லையும் டூ தௌசண்ட்ஸ்லையும் ரொம்பவே ப்ரூட்டலான மூமெண்ட்ஸ்ல மிக் ஃபோலி இன்வால்வ் ஆகியிருப்பாரு. ஹெல் இன் எ செல் மேல இருந்து விழுறது, தம்ஸ்டாக்ஸ் மேல விழுறதுன்னு அவரோட உடம்ப அவரே பயங்கரமா காயப்படுத்தி இருப்பாரு. டூ தௌசண்ட்ஸ்லயே ட்ரிபிள் ஹெச் கூட நடந்த மேட்ச்ல அவர் அவரோட ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருப்பாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்ல இருந்து வெளியே வந்து திரும்ப எட்ஜ் கூட ரெசல்மேனியா இருபத்தி ரெண்டுல ஒரு மேட்ச்ல ரெசில் பண்ணாரு. இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா பயங்கர பெர்ஃபெக்டான ஒரு மேட்ச். ஸோ ரசிகர்கள் எல்லாருமே அப்பவே மிக் ஃபோலி Retired ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அவர் அப்பமும் Retired ஆகாம இவரும் பாத்தீங்கன்னா டிஎன்ஏக்கு போய் அங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே லோ குவாலிட்டியான மேட்சஸ்ல ரெசில் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா மிக் ஃபோலி அவரோட ஓன் பாட்காஸ்ட்ல பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட ஹிஸ்டரியை திரும்ப எழுதுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ராண்டி ஓட்டன் கூட நடந்த அந்த ப்ரூட்டலான மேட்ச்க்கு அப்புறமா என்னோட ரிட்டையர்மெண்ட்டை நான் அறிவிச்சிருந்தா என்னோட கரியர் ரொம்பவே பெர்ஃபெக்டா இருந்திருக்கும் அப்படின்னு மிக் ஃபோலியே குறிப்பிட்டிருக்காரு.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்தில் கோல்டுபர்க் டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆனப்போ ஆரம்பத்தில் அது ஒரு ஒன் மேட்ச் டீலாக தான் இருந்துச்சு. கோல்டுபர்க் பிராக் லெஸ்னர் கூட ரெசில் பண்ணி பிராக் லெஸ்னரை தோக்கடிச்சிட்டு ஒரு பெர்ஃபெக்டான லெகசியை கொடுத்துட்டு டபிள்யூ டபிள்யூலேருந்து போவார் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஐடியா. ஆனால் கோல்டுபர்க் பார்த்தோன்னா திரும்பவும் டபிள்யூ டபிள்யூல ரெசில் பண்ண முடிவெடுத்தாரு. முடிவெடுத்த அவரோட புக்கிங் டிசிஷன்ஸ் கண்டிப்பாக தப்பாக தான் இருந்திருக்கு. டபிள்யூ டபிள்யூல வளர்ந்து வந்துட்டு இருந்த கெவின் ஓவன்ஸ், அதுக்கப்புறமா முக்கியமாக நம்ம லெஜெண்டரி ஃபீல்டு பிரே வயாட் இவங்களையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு டபிள்யூ டபிள்யூல அதுக்கப்புறமா இவர் மல்டிபிள் வேர்ல்டு டைட்டில்ஸையும் வின் பண்ணாரு. ஆனா அவருக்கு அதிகமாக வயசானதுனால மேட்சஸ்ல அவரால் ஒத்துழைக்க முடியல. முக்கியமா அண்டர்டேக்கரோட கழுத்து ஸ்டேஜில் அடிக்கிற மாதிரி ஒரு பயங்கர டிசாஸ்டரான மூவை போட்டிருப்பாரு. இதுக்கப்புறமா இவரோட லாஸ்ட் மேட்ச்ல இவரை ரோமன் ரெயின்ஸ் தோக்கடிச்சாரு. அதுக்கப்புறமா கோல்டுபர்க்கை டபிள்யூ டபிள்யூல காணவே இல்லை. அடுத்ததா வயசானதுக்கு அப்புறமா கரெக்டான முடிவு எடுத்த ஒரு ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம டீமன் can தான். டபிள்யூ டபிள்யூ பொறுத்த வரைக்கும் can W டபிள்யூட ஆட்டிடியூட் ஈரா, டபிள்யூ டபிள்யூட ரூத்லெஸ் அக்ரஷன் ஈரா, டபிள்யூ டபிள்யூட பிஜி ஈரா இப்படின்னு டபிள்யூ டபிள்யூட ஏகப்பட்ட ஈராஸ்ல இன்வால்வ் பண்ண அண்டர்டேக்கர் மாதிரியான ஒரு லெஜெண்டரி சூப்பர் ஸ்டார் தான் நம்ம கேன். ஆனா கேன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கார்பரேட் can அப்படிங்கிற ஒரு கிமிக் எடுத்தாரு. இந்த கிமிக் வந்து பாத்தீங்கன்னா அட்டர் ஃபிளாப்பா தான் இருந்துச்சு. அந்த டைம்ஸ்ல அவர் ரெசில் பண்ண மேட்சஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லேக்லஸ்டரா தான் இருந்துச்சு. இதை நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட நம்ம கேன் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு சிட்டில மேயர் ஆனாரு. அதுக்கப்புறமா அவர் அரசியல் ரீதியான பொலிட்டிக்கல் ரீதியான விஷயங்களை அவரோட இன்வால்மெண்ட்டை காமிச்சிட்டு டபிள்யூ டபிள்யூல இருந்தும் wrestling ல இருந்தும் ஓரளவு இப்போ Retired ஆகி தான் இருக்காரு.